ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் எந்திரிச்சு நம்ம கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வெளியில் கிளைமேட் பார்த்திங்கன்னா மழைனா மழை, விடிய விடிய மழை தாங்க பெஞ்சிட்ருக்கு. காலையிலையும் மழை தான். குளிர் நல்ல குளிர் இருக்குது, வெயில் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி மட்டும்தாங்க. இட்லியை வச்சு கொஞ்சமாக தக்காளி சட்னி மட்டும் வச்சுருக்கோம். ஏன்னா நேற்றுக்கு நைட்டு வச்ச சாம்பார் இருந்துச்சு, வாழைப்பூ வடை இருந்துச்சு, அதனால எதுவும் பெருசாக வைக்கலை. இட்லியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மரத்தக்காளி, இது வந்து சீமை தக்காளி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த தக்காளி சீமை தக்காளி வந்து நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதில் ஒரு நாலஞ்சு பழம் இருந்துச்சு. இந்த காயை வந்து குழம்பு வைக்கிற வீடியோஸ் வந்து நான் நிறையா போட்டிருக்கேன். நம்ம யூடியூப் சேனல்லையும் இருக்குது, நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது. இந்த மரத்தக்காளி காய் வந்து காரக்குழம்பு மாதிரி வைக்கலாம், நல்லாயிருக்கும். பழத்தை கழுவிட்டு தோலை நல்லா சீவிட்டு கத்திரிக்காய் கட் பண்ண மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் உப்பும் வத்தல் பொடியும், அதாவது மிளகாய்த்தூள், இது ரெண்டையும் சேர்த்து அதுக்கு மேலே தடவி சாப்பிட்டோன்னு வைங்களேன், பிரமாதமாக இருக்குங்க. செம்மையான டேஸ்ட். ஏன்னா இந்த தக்காளி வந்து புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு மூணு விதமான டேஸ்ட்டும் கலந்தது தான் இந்த மரத்தக்காளி பழம். காய் வந்து துவர்ப்பாக இருக்கும், கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆனால் பழம் வந்து இந்த மூணு விதமான சுவையுமே அதில் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் இப்படிலாம் பார்க்குறதே இல்லை. இந்த பழத்தை பழுக்க பழுத்த செகண்டே எடுத்து சாப்பிட்ருவாங்க. இது கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. பைல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப ஹீட்டான பாடிக்கு இந்த பழமும் இந்த காயும் சாப்பிட்டாலே சூடு வந்து நல்லாவே தணிக்கும். உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க இந்த பழத்தை வந்து கண்டினியூஸாக சாப்பிட்டாங்க அப்படின்னா பிளட்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுங்க. மழை நேரம் குளிர் நேரம் இதை சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக சளி பிடிக்கும். இருந்தாலும் வெளியில் நல்ல மழை இருந்தாலும் இந்த பழத்தை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. காயை தான் குழம்பு வச்சு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம், பழம் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி அதையும் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு நல்லா கட் பண்ணிட்டேங்க. அந்த உப்பும் மிளகாய் பொடியும் தூவி விடுதோம் பார்த்தீங்களா. நம்ம மாங்காய்க்கு எப்படி நம்ம இந்த உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவோம், அதே மாதிரி இதுக்கும் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். வெயிலில் இதை சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மரத்தக்காளி செடியை நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் வந்து பாவி ஊரில் கொண்டு போய் எங்கள் ஊரில் திருநெல்வேலிலாம் கொண்டு போய் வச்சு பார்த்தேங்க. ஏகப்பட்ட கன்று கொண்டு போய் வச்சு பார்த்தேன், ஒன்றுமே தழுக்கலை. ஏன்னா அந்த வெக்கைக்கோ அந்த கிளைமேட்டுக்கு அது வரலை. இந்த குளிர் பிரதேசங்களில் மட்டும்தான் இது வந்து வருது. ஸோ நீங்கள் மூணார் வந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்குள்ளே எதுனா ஃப்ரூட்ஸ் கடையில் இந்த பழத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க, சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நம்ம ஏரியா இப்படி தாங்க இருக்குது. மக்களே, இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணக்கூடிய எல்லாருக்குமே கண்ணா கடவுளுடைய அருளும் எங்கள் எல்லாருடைய விஷஸும் கண்டிப்பாக இருக்கும். அம்மாவும் ஆசையாக கேட்டாங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் யாரெல்லாம் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் இந்த பழத்தை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day மக்களே. Thank you.